இந்த மாதிரி கருப்பு உளுந்தம்பால் செஞ்சு குடிங்கங்க. குடிக்க குடிக்க கால்சியம் சத்து உண்டாகுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கமிட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்து பால் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்து பால் வந்து செஞ்சு குடித்தோம்னா கால்சியமோ மாதவிடா பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் மெயினாக வந்து இந்த மாதிரி பால் வந்து எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், கருப்பு உளுந்து வந்து இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து எடுத்து நல்லா அலசிட்டு நைட்டே வந்து ஊற வச்சிட்டேங்க. சப்போஸ் ஊற வைக்காதவங்க குக்கரில் போட்டு வறுத்துட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஊற வச்சிட்டேன். ஊற வைக்க முடியாதவங்க அப்படி வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் உளுந்துக்கு வந்து இந்த டம்ளர்லேயே 1.5 டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. 1.5 டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உளுந்து பாருங்கள், நல்லா 2 விசில் 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மிக்சி சாரில் ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து அது கூடவே ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு அரை துண்டு வந்து சுக்கு வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உளுந்தை வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் எடுத்துகிட்டேன் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம வந்து வேக வச்ச வாசி அந்த பச்சை வாசனை எதுவுமே வராதுங்க. தேங்காய் பால் அந்த உளுந்தங்களி எல்லாத்தையும் ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து வேக வச்சு சேர்த்தா வச்சு அந்த பச்சை வாசனை எதுவுமே வராதுங்க. லைட்டாக வந்து இப்போ வந்து கொதிச்சு வரட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க, சுகர் கூட சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பாலும் பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. குடிச்சு பார்த்துட்டு இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு உளுந்தம்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கங்க. குடிக்க குடிக்க கால்சியம் சத்து உண்டாகுங்க. கால் வலி, மூட்டு வலி, மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு முறையாவது இந்த பாலை வந்து எடுத்துக்கோங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த்தியான ஆரோக்கியமான கருப்பு உளுந்தம்பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.